இன்றைக்கி நம்ம தக்காளி குருமா செய்யலாம் வாங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 5 பல் பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி, 4 பச்சை மிளகாய், 7-8 முந்திரி, அரை மூடி தேங்காய் விட்டு லேசாக வதக்கி அரைச்சி வச்சுக்கலாம். அதே பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி அதையும் வதக்கி அரைச்சி வச்சுக்கலாம். திருப்பியும் ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 மிளகு, ஒரு இலை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சிடலாம். இந்த அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரைச்சி வச்ச தேங்காய் விழுது பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும்னா சுவையான தக்காளி குருமா ரெடி.